அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப் போகும் அந்த நாள். அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமல்லாது மிதுன ராசியில் குருவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் எண்ணி மூன்றே நாளில் தனது நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கு புதனோடு இணைந்து விருச்சகராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறாருங்க. இதன் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியே மாறக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சாதகமாக இல்லைங்க. அது மட்டும் இல்லாம அர்த்தாஷ்டகத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால் விருச்சிக ராசினியர்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல பண நெருக்கடியை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவழிப்பது அவசியங்க. அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொண்டு அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. நிரந்தர உடல் உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பிட்ட நேரங்கள்ல மருந்துகளை எடுத்துக்கொள்வது அவசியமாகுங்க. அதே போல் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வதாக கைப்பணத்தை கொடுப்பதை தவிர்க்க வேண்டுங்க. இந்த கொடுக்கல் வாங்கல்ல விருச்சிகராசினியர்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷம் சற்று கடுமையாக இருப்பதால் வாகனம் ஓட்டும் போது நிதானமாக ஓட்டுவது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருப்பதால் நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் நெருங்கி பழகுவதை கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு வலம் வருவதால் திருமண முயற்சிகள்ல சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் குடும்ப பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் திருமண முயற்சிகள்ல எதையும் தீர விசாரித்து அதன் பின்பே வரனை முடிவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு சனி ராகுவினுடைய கும்பராசி சேர்க்கை நன்மை தராது. பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. குறிப்பாக வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை சனி ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்கிறது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பண விஷயங்கள்ல நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. புதிய முதலீடுகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறையுங்க. சில தருணங்கள்ல கடுமையான பண பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் ஆரம்பத்திலிருந்தே அகலக்கால் வைக்க வேண்டாங்க. தேவையான அளவிற்கு மற்றும் முதலீடுகள்ல ஈடுபடுவது நல்லது. அதே போல ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவது மன ஆறுதலை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பண பிரச்சனை சற்று கடுமையாக இருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். நிச்சயம் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலை இருந்துச்சு அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. வாய்ப்புகள் குறையக்கூடும். வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. வாய்ப்புக்காக அதிகமாக அலைய வேண்டுங்க. அது கிடைத்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வதும் உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கட்சியில் ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மேல்மட்ட தலைவர்களும் உங்களுக்கு கற்றுக்கொள்ள மாட்டாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா வழக்குகள்ல சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. படிப்பில் கவனம் குறையும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் சோம்பலும் உறக்கமும் மேலிடுங்க. உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். குறிப்பாக விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையோடு இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் வேறு காரணங்களினாலும் பயிர்கள் சேதமடையக்கூடும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. அண்டை நிலத்தவரோடு சுமூக உறவு பாதிக்கப்படக்கூடும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்குங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே அனுகூலமாக இல்லைங்க. குடும்ப செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருப்பது கவலை அளிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணியில் உற்சாகத்தை தருங்க. திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். அப்படி இல்லைன்னா இந்த தருணங்கள்ல பணப்பற்றாக்குறை சற்று கடுமையாக இருக்குங்க. காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் மாலையில் தவறாது ஸ்ரீ கந்த சஷ்டி கவசமும் ஸ்ரீ மீனாட்சி பஞ்சரத்தினமும் சொல்லி வந்தார் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.